करून कल्पना करीतो तुमच्या पूजना, तेच पूजन दयाघना मान्य कराया दासांचे.
இந்த ஓவியின் பொருளாவது, பெரும்பாலும் பலவிதமாக கற்பித்து கொண்ட முறைகளைக் கொண்டே நான் உமக்கு பூஜை செய்கிறேன். கருணை நிறைந்தவரே, அடியேனுடைய அத்தகைய பூஜையை ஏற்றருள்வீராக என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். பூஜை அல்லது உபாசனை என்பது இருவகைப்படும். ஒன்று நிர்குணோபாசனை, இரண்டாவது சகுணோபாசனை. நிர்குணோபாசனை என்பது உருவமற்ற இறைவனை வழிபடுவது அல்லது அருவ வழிபாடு. சகுணோபாசனை என்பது உருவமுள்ள மூர்த்திக்கு பூஜா விதிப்படி பூஜிப்பது. இதற்கு முன் ஓவிக்கள் நூற்று ஐந்து முதல் நூற்று எட்டு வரை நிர்குணோபாசைக்கான நிர்குணோபாசனைக்கான பொருட்கள் ஏதும் நமதென்று இல்லை என்பதை தாஸ்கனு குறிப்பிட்டார். ஓவி நூற்று பத்தில் சகுணோபாசனை பற்றியும் தனக்கு தெரியவில்லை என்று பதிவிட்டார். பிறகு இந்த ஓவி முதல் நூற்று இருபத்து மூன்றாவது ஓவி வரை ஒரு அந்தரங்கமான வழிபாட்டு முறையை தாஸ்கனு மகராஜ் குறிப்பிட்டுள்ளார். அதை தாம் கற்பித்து கொண்ட கல்பனா முறை என்றும் தாஸ்கனு குறி கூறுகின்றார். இதை அடிப்படையாக கொண்டே பின்னாளில் ஹேமத் பந்த் அவர்கள் ஸ்ரீ சாயி சத்சரிதத்தின் இருபத்து ஆறாவது அத்தியாயத்தில் இத்தகைய நூதன வழிபாட்டு முறையை விளக்கியுள்ளார். அதை நாம் அடுத்த ஓவியில் காணலாம். ஜெய் சாய்ராம்.